ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிராத்மிக்கில் இருக்கக்கூடிய பாக் ஒன், அதில் பார்ட் கியாரஹ் லெவன்த் லெசன் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எல்லா லெசனுமே டுவெண்ட்டி லெசன் வரைக்கும் இருக்குது, எல்லாமே அப்லோட் பண்ணியாச்சு. இதில் வந்து லெவன்த் ஒன், நைன்டீன்த்து, டுவெண்ட்டீன்த்து இந்த மூணு மட்டும் அப்லோட் பண்ணல. இது வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன், பட் எப்படி மிஸ் ஆயிருக்கா என்னன்றது எனக்கு தெரியல. ஸோ வந்து நான் இப்போ அப்லோட் பண்ணுறேன், ஓகேவா? I hope எல்லோரும் எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. எக்ஸாமுக்கு வந்து ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒன் மந்த் அப்படின்னு இருக்கும்போது படிக்க ஆரம்பிக்காமல் இப்போ இருந்தே இருக்கிற டைமை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லா புரிஞ்சு தெளிவாக படித்து ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன்னா prathmic, மத்தியமாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேசிக்ஸ் இல்லையா? ஸோ இதிலேயே வந்து நீங்கள் தெளிவாக இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் போகிறது உங்களுக்கு கஷ்டம். ஸோ அதனால் இதெல்லாம் தெளிவாக புரிஞ்சு படிங்க. ஓகே, இப்போ பார்க்கலாம் பார்ட் கியாரஹ், அதாவது லெவன்த் லெசன். இதில் வந்து நம்ம பேசிக்ஸான விஷயங்கள் தான் பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து ஹமாரா, ஆப்கா, தும்ஹாரா அந்த மாதிரி நிறைய ஒவ்வொன்றும் சின்ன சின்ன விஷயங்கள், யஹா வஹா, அப்புறம் வந்து பாஸ்ட் டென்ஸில் எப்படி, ஃப்யூச்சரில் எப்படி, அந்த மாதிரி வார்த்தைகள் எப்படி சின்ன சின்னதாக சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்கள் தான் இல்லையா? ஸோ இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேலே, கீழே, முன்னால், பின்னால் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதற்கான வார்த்தைகள் என்ன, அதை எப்படி வந்து சென்டென்ஸில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு के ऊपर அப்படின்னா மேலே, के नीचे அப்படின்னா கீழே, के आगे அப்படின்னா முன்னால், के पीछे இது நீச்சே, இது பீச்சே. ஓகேவா? பீச்சேனா பின்னால். இப்போ இதையெல்லாம் வந்து எப்படி வந்து சென்டென்ஸில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். யஹ் ஹமாரா கர் ஹை. யஹ் இது, ஹமாரா கர் எங்களுடைய வீடு. ஹமாரே கர் கே சாம்னே மந்திர் ஹை. ஹமாரே கர் கே சாம்னே எங்களுடைய, கர் கே சாம்னே வீட்டுக்கு முன்னால, மந்திர் அப்படின்னா கோயில் இருக்கிறது. மந்திர் கே பீச்சே ஏக் தாலாப் ஹை. மந்திர் கோயிலுக்கு, பீச்சே இப்போதான் பார்த்தோம் இல்லையா? பீச்சே அப்படின்னா பின்னால், ஏக் தாலாப் ஒரு குளம் இருக்கிறது. மந்திர் கே பாகர் ஃபூலோங்கி துக்கான் ஹை. ஃபூலோங்கி துக்கான் அப்படின்னா கோயிலுக்கு பாகர் வெளியே பூக்களினுடைய தூக்கான் கடைகள் இருக்கின்றன. இங்கே கீ வந்திருக்கிறது எதுக்காக? தூக்கான் அப்படின்றது பெண்பால். நம்ம ஆல்ரெடி வந்து இதில் நைன்த் லெசனில் நினைக்கிறேன். ஆ கா கே கி ஆண் பால்னா வந்து கா கே, பெண் பால்னா கி அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா வார்த்தைகளுக்குமே ஆண்பால் பெண்பால் வரும். அதை பொறுத்து காவா கியா அப்படின்றது மாறுபடும் இல்லையா? ஸோ இங்கே தூக்கான் அப்படின்றது பெண்பால். நீங்கள் ரொம்ப போட்டு இப்போ இருந்தே குழப்பிக்க வேண்டாம். வர்ற வார்த்தைகளில் எது எது எந்தெந்த ஆண்பாலா பெண்பாலா அப்படின்ற வார்த்தைகளுக்கு தகுந்த மாதிரி கா கே கி அப்படின்னு வருதான்னு மட்டும் இப்போ இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு கற்றுக்கிட்டே வாங்க. ஓகேவா? ஏன்னா ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் எல்லா உயிர் உயிருள்ள மற்றும் உயிரற்ற எல்லா பொருட்களுக்குமே ஆண்பால் பெண்பால் வேறுபாடுகள் வரும். அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து கா கே கீன்னு வரும். ஓகேவா? ஸோ அதனால் இப்போ இந்த தூக்கான் அப்படின்றது பெண்பால், அதனால் கி. விமலா फूल खरीदने के लिए दुकान जाती है. விமலா பூல் கரித்னே के लिए, பூ கரித்னே வாங்குவதற்காக, के लिए துக்கான் ஜாத்தி ஹை கடைக்கு சென்றாள். விமலா கே சாத் உஸ்கா சோட்டா பாயி ஜாத்தா ஹை. விமலாவுடன் சேர்ந்து, கே சாத் விமலாவோட சேர்ந்து, உஸ்கா சோட்டா அவளுடைய தம்பி, சோட்டா பாயி அவளுடைய தம்பியும் செல்கிறான். யஹ் ரயில்வே ஸ்டேஷன் ஹை. இதுலேயும் வந்து இந்த உஸ்கா அப்படின்றதெல்லாம் எப்படி ஹர் அப்படின்றதும் வந்து உஸ்கா உன்கா அதெல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ அதை பொறு அதை மாதிரி தான் வந்து விமலா கே சாத் உஸ்கா சோட்டா பாயி விமலாவோட அவளுடைய தம்பி வந்து சென்றான். யஹ் ரயில்வே ஸ்டேஷன் ஹை. இது railway station. Railway station மே ரயில்காடி ஹை. ரயில் நிலையத்தில் ரயில் வண்டி இருக்கின்றன. ரயில்காடி ஹை. ரயில்காடி கே ஆகே இன்ஜின் ஹை. ரயில்காடிக்கு முன்னால் இன்ஜின் இருக்கின்றது. ஆகே ரயில் வண்டிக்கு முன்னால் தான் இன்ஜின் இருக்கும் இல்லையா? ஸ்டேஷன் கே பீச்சே அனேக் பேடு ஹை. ஸ்டேஷனுக்கு பீச்சே பின்புறம், நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா ஹெட்டிங்கு. ஸோ பீச்சே பின்புறம், அனேக் பேடுகை நிறைய மரங்கள் இருக்கின்றன. ஹை பேடுகை, அனேக் பேடுகை அப்படின்னா நிறைய மரங்கள், அப்போ ப்ளூரல் ஹை. பேடோங் கே ஊப்பர் ஃபல் ஹை. மரங்களுக்கு மேலே ஃபல் அப்படின்னா பழங்கள் வந்து இருக்கின்றன, இதுவும் ப்ளூரல். பேடோங் கே நீச்சே லடுக்கே கேல்தே ஹை. மரங்களுக்கு கீழே லடுக்கே சிறுவர்கள் கேல்தே ஹை விளையாடி கொண்டு இருக்காங்க. முஜே ஏ காஃபி தீஜியே. எனக்கு ஒரு காஃபி தாருங்கள். கியா ஆப் ஷக்கர் கே பினா காஃபி பீத்தே ஹை. நீங்கள் வந்து சர்க்கரை இல்லாமல் சுகர் கே பினா சுகர் இல்லாமல் வித்தவுட் சுகர் காஃபி பீத்தே ஹே, வித்தவுட் சுகர் தான் வந்து நீங்கள் காஃபி குடிப்பீங்களா? மே பினா சக்கர் காஃபி பீ நஹி சக்தா, நான் சுகர் இல்லாமல், பினா சக்கர் சுகர் இல்லாமல், காஃபி பீ நஹி காஃபி குடிக்க முடியாது, நான் கா சர்க்கரை இல்லாமல் என்னால் காஃபி குடிக்க முடியாது. நஹி சக்தா. ஆப் கப் ஜல்சே மே ஆத்தே ஹே, நீங்கள் கப் எப்போது விழாவுக்கு ஆத்தே ஹே வருவீங்க. ஹா மே மந்திர் கி தரஃப் ஜாக்கர் உஸ்கே பாத் ஜல்சே மே ஆத்தா ஹூம். ஹா ஆமா, மே மந்திர் கி தரஃப் நான் வந்து கோயிலை நோக்கி, அதாவது கோயிலுக்கு போயிட்டு, ஜாக்கர் உஸ்கே பாத் அதன் பிறகு, உஸ்கே பாத் ஜல்சே மே ஆத்தா ஹூம் விழாவிற்கு வருவேன், வருகிறேன், ஆத்தா ஹூம். इस मंदिर के बारे में अनेक जानकारी प्राप्त करना चाहती हूँ. इस मंदिर के बारे में இந்த கோயிலை பற்றி வந்து கே பாரே மே அந்த கோயிலை பற்றி அநேக் ஜான்காரி நிறைய தெரிந்து கொள்ள கர்னா சாஹத்தி ஹூம் விரும்புகிறேன். இஸ் மந்திர் கி தரஹ் தூஸ்ரா மந்திர் விரலே ஹி மில்தா ஹை, இந்த கோயிலை போல, கி தரஹ் கோயிலை போல, தூஸ்ரா மந்திர் வேற எந்த ஒரு கோயிலும், விரலேஹி மில்தாஹி அதாவது இந்த மாதிரி ஒரு கோயிலை வந்து பார்ப்பது மிகவும் ஒரு விரலேஹி அப்படின்னா ஒரு ரொம்ப அபூர்வமானது, காண கிடைக்காத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரொம்ப அபூர்வமானது. அகர் ஆப் மேரி ஜகஹ் ரஹ்தே தோ சாரி பாத்தேன் சமஜ் சக்தே ஹை. அகர் ஆப் சப்போஸ் ஆப் மேரி ஜகஹ், நீங்கள் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எப்போ விழாவுக்கு போவீங்க வருவீங்க அப்படின்னு கேட்டால் நான் வந்து கோயிலுக்கு போயிட்டு விழாவுக்கு வருவேன். அப்போ வந்து அவங்களே சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த கோயிலை போல் இன்னொரு கோயில் இருக்கிறது அரிதானது அப்படின்னு. அப்போது அவங்க இந்த விஷயத்தை பற்றி இந்த கோயில்களை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்ருக்கிற இன்னொரு பர்சன் சொல்கிறாங்க, அகர் ஆப் மேரி ஜகஹ் சப்போஸ் நீங்கள் மேரி ஜகஹ் என்னுடைய பிளேஸில் ரஹ்தே தோ வாழ்ந்திருந்தீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா சாரி பாத்தே எல்லா விஷயங்களையும் சமஜ் சக்தேஹை தெரிந்து கொண்டு இருக்கலாம், நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். சப்போஸ் நீங்கள் நான் பிறந்த இடத்துல என் கூட பிறந்திருந்தீங்க அப்படின்னா இங்கே இங்கே இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்திருக்கும். ஓகே, இப்போது இந்த லெசன் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரியுது பிடிச்சிருக்கு அப்படின்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதனுடைய அபியாஸ் பார்க்கலாம்.
நம்ம பிராத்மிக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா லெசனுமே வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இதில் இந்த டூ த்ரீ லெசன்ஸ் மட்டும்தான் மிஸ் ஆகிருக்கு. ஸோ அதையும் அப்லோட் பண்ணிடுறேன். எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. தனித்தனியாக வந்து லெசனுக்கு கத்திய எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொரு ப்ளேலிஸ்ட்லேயும் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கு. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி prathmic படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே, இப்போது ஏக் வாக்கியமே உத்தர் தீஜியே, ஒரு வரிகளில் விடை எழுதுங்க. நம்ம முன்னாடி பார்த்த விஷயங்கள் தான் இல்லையா? மந்திர் கே பீச்சே கியா ஹை, கோயிலுக்கு பின்னால் கியா ஹை என்ன இருக்கிறது? மந்திர் கே பீச்சே ஏக் தாலாப் ஹை, கோயிலுக்கு பீச்சே இங்கே இருக்கிறதே அப்படியே தான் சொல்கிறோம். மந்திர் கே பீச்சே கியா ஹைன்ற இடத்துல மட்டும்தான் ஏக் தாலாப் ஹை, ஒரு குளம் இருக்குது, ஒரு அருவி, ஒரு ஆறு இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம ஏக் தாலாப் அப்படின்றத மட்டும்தான் நாம் எழுத போகிறோம். அடுத்து ரயில்காடி கே ஆகே கியா ஹை, ரயில் வண்டிக்கு முன்னால் கியா ஹை. அப்போ என்ன பார்த்தோம்? என்ஜின் இருக்கிறது. அப்போது இங்கே இருக்கிறது அப்படியே எழுதி ரயில்காடி கே ஆகே இன்ஜின் ஹை, இன்ஜின் இருக்கிறது. தனியாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து வெறும் கொஷின் ஆன்சர்ஸ் மட்டும், பாக் ஒன் பாக் டூ அப்படின்னு சொல்லி அதுக்கான கொஷின் ஆன்சர்ஸ் அபியாஸ் மட்டும் உங்களுக்கு எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் தனியாக கொஷின் ஆன்சர்ஸ் படிக்கும்போது மட்டும் யூஸ் ஆகிறதுக்காக தனியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவும் ப்ளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் தேர்ட் கொஷின், கியா ஆப் ஷக்கர் கே பினா காஃபி பீத்தே ஹை? என்ன நீங்கள் வந்து சுகர் இல்லாமல் காஃபி குடிப்பீங்களா? நஹி மே ஷக்கர் கே பினா காஃபி நஹி பீத்தா. இல்லை, கியா அப்படின்ற இடத்துல நஹி ஆப் நீங்கள்னு கேட்ட இடத்துல மே, அப்புறம் ஷக்கர் கே பினா காஃபி நஹி பீத்தா குடிக்க மாட்டேன், இல்லை நான் சர்க்கரை இல்லாமல் காஃபி குடிக்க மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.